ரிஸ்க் என்பது கோடிகளை கொடுப்பதல்ல ரிஸ்க் என்பது அல்லாஹ் கொடுத்ததில் அருள் செய்வது புரிந்து கொள்ளுங்கள் ஆயிரம் ரூபாயை கோடி ரூபாயை அல்லாஹ் கொடுப்பதல்ல ரிஸ்க் அது எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுப்பான் முயற்சி செய்தால் அல்லாஹ் கொடுப்பான் யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் ஆனால் அந்த கோடியில் அந்த ஆயிரத்தில் அந்த ஒரு ரூபாயையும் அல்லா உனக்கு படனளிக்கக்கூடிய செல்வமாக மாற்ற வேண்டும் என்றால் அல்லாஹ் பறக்கச் செய்ய வேண்டும் அல்லா அதில் அருள் செய்ய வேண்டும் செய்தால் அந்த ரூபாயை வைத்திருந்தாலும் நீ உன்னை செல்வந்தவனாக உணர்வாய் கோடியை வைத்திருந்தாலும் அல்லாஹ் அதில் அருள் செய்யவில்லை என்றால் இன்னும் எதை சம்பாதிக்கலாம் என்று ஓடிக்கொண்டே இருப்பாய் மறுமை வரை மரணம் வரை மரணம் வந்தால் அவள் தான் கபரில் விழுந்து விடுவாய் உள்ளத்தால் செழிப்பாக்குவான் யாருக்கு இது கிடைக்கும் மறுமையை நோக்கமாக கொண்டு உலகத்திலே வாழ்வதற்க வாழ்பவர்களுக்கு அலகு ஷம் லஹு அவனுடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்றுணைப்பான் வஜத்ஹு துன்யா வஹைய ராகைமா அவன் விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் துன்யாவனை நோக்கி ஓடி வரும் ஓமன் கானத்தி துன்யா ஹம்மஹு அல்லாஹ் இம்மை பாதுகாப்படா எம்மை சொல்கிறார்கள் என்னை சொல்கிறார்கள் அல்லாஹ் பாதுகாப்பாடாக இந்த துன்யா யாருக்கு நோக்கமோ

அவனுடைய ரிஸ்க்கு வறக்க செய்யப்படாது அவனுடைய வாழ்வாதாரம் செழிப்பாக்கப்படாது கோடிகள் கோடிகளை வைத்திருந்தாலும் ஒரு நோயை கொடுத்தால் அந்த கோடிகள் மருத்துவமனையில் கழிந்துவிடும் ஒரு நூறு ரூபாயை கொடுத்திருந்தாலும் அல்லாஹதில் நோய் இல்லாத வாழ்வை கொடுத்திருந்தால் அல்லாஹ் எது ரிஸ்க் எந்த ரிஸ்கில் அல்லாஹ் வறக்க செய்து இருக்கிறார் அல்லாஹ்டைய அல் அல்லாஹுடைய அந்த நிலைப்பாட்டில் அல்லாஹுடைய நிலையில் அல்லாஹுவை ஏற்றி வாழ்வர்கள் வெற்றி அடைவார்கள் வரம்பு மீறுவதை செல்வந்தவனாக ஆக்குவனாக உள்ளத்தால் கொடுத்ததில் நிம்மதி அடையக்கூடிய வாழ்வை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக நிகழ்வை சொல்கிறேன் ஒரு முஸ்லிம் வாலிபன் ஒரு ஒரு இன்டர்வியூவுக்கு செல்கிறான் தன்னுடைய வேலைக்காக அவர் கேட்கிறார் என்னவென்று முகமத் அதை சுருக்கமாக அவர் வேறொரு வார்த்தையில் வைத்திருக்கிறார் அவர் முகமது என்று என்று சொல்கிறார் அழகிற்காக அல்ல என்று பலர் சொல்வதை போல்தான் தன்னை தங்களை முஸ்லிம்களாக அவர்கள் வெளிப்படுத்த விரும்பவில்லை தங்களுடைய பெயர்களை கூறி நான் முஸ்லிம் என்ப என்ற நிலையை அவர்கள் சொல்வதற்கு பயம் எங்க என்னை பிள்ளை பின்னுக்கு தள்ளி விடுவார்களோ என்னை என்னை ஒரு மதவாதி என்று அடையாளம் காட்டி விடுவார்களோ என்று அவர் இன்று பலர் வெட்கப்படுவதை போல வெட்கப்படுகிறார் அல்ல அதிலிருந்து என்பது அந்த இன்டர்வியூ எடுப்பவர் கேட்டார் இன்று வெள்ளிக்கிழமை ஜிம்ஹாவுடைய நேரம் இன்டர்வியூவுக்கு வந்திருக்கிறாயே என்று நீங்க ஃப்ரைடே பிரேயருக்கு போக மாட்டீங்களான்னு சொல்லி அவர் சொன்னார் நான் போயிட்டேன்னா இந்த வேலை கிடைக்காது எனக்கு அதனால அதை விட்டுட்டு வந்தேன் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை ரொம்ப கம்பல்சரிலாம் இல்லை இல்ல அப்படின்னு சொல்லு எல்லாவற்றிற்கும் கேட்கக்கூடிய மற்ற கேள்விகளுக்கு சரியான முறையில் அவர் பதில் சொல்லி விடுகிறார் இன்டர்வியூ முடிந்து வீட்டுக்கு சென்று விடுகிறார் அதில் நான் ஏன் அந்த வேலைக்காக நான் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறார் இரண்டு மூன்று நாட்கள் கழிகிறது அவருக்கு போன் வரல அந்த நிறுவனத்திற்கு கால் செய்து கேட்கிறார் இப்படி இன்டர்வியூவுக்கு வந்தேன் என்னால் முடிந்தவரை தெளிவான பதில்களை சொன்னேன் நான் ஏன் எடுக்கப்படலை அங்கே எடுத்தவங்க சொன்னாங்க எங்களுக்கு தெரியல இன்டர்வியூ எடுத்தவங்களுக்கு தான் தெரியும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க உங்களை சொல்லி உடனடியாக அவரிடத்திலே போன் பரிமாறப்படுகிறது அவர் அவரிடத்திலே கேட்டார் ஏன் என்னை நீ நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்று அவர் சொன்னார் அந்த வார்த்தை அழகானது உன்னி வா ஏற்று வாழக்கூடிய வாழ் வாழ்வு முறைக்கு அந்த மார்க்கத்திற்கு நீ நேர்மையாக நடக்காத போது உன்னை நிறுவனத்தில் எடுத்தால் எப்படி நீ நேர்மையாக இருப்பாய் உன்னை நீ முஸ்லீமாக வெளிப்படுத்துவதற்கு உன் நீ பின்பற்றக்கூடிய தீனுக்கு நீதியானவனாக நீ இல்லாத போது ஒரு காசுக்காக நீ வரக்கூடிய நிறுவனத்திற்கு நீ எப்படி நீதியாக இருப்பாய் என்று கேட்டார் அல்லாஹு அல்லாஹிடத்தில் இருப்பதை ஒருபோதும் அவன் அனுமதிக்காததை கொண்டு பெற்றுவிட முடியாது கண்ணியம் என்பது அல்லாஹுடைய தீனில் யார் ஒருவர் கண்ணியத்தை மற்ற வழிகளில் தேடுவாரோ அது அவருக்கு இழிவைத்தான் கொடுக்கும் எதையும் கொடுத்து விடாது